அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது ஓர் இரவு நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அபு மூசா அல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அவர்களது குரல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீகரித்தது. அங்கு நின்று அவர்களது ஓதலை செவிமடுத்துக் கொண்டிருந்தார்கள். நபி தோழர் அவர்கள் ஓதி முடித்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது நடையை தொடர்ந்தார்கள். அடுத்த நாள் காலை அந்த தோழரை பார்த்து நபி அவர்கள், நேற்று இரவு உங்களது ஓதலை நான் செவிமடுத்துக் கொண்டிருந்தேன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது கூட்டத்தாருக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஊதுகுழல் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறினார்கள். மற்றவர்களது இயலுமைகளை பாராட்டுவது நபிமார்களது பண்பாட்டுகளை சேர்ந்ததாகும். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னை விட தெளிவாக பேசக்கூடியவர் என்று கூறியுள்ளார்கள். மற்றவர்களது விசேட திறமைகளை மறுத்து நான் அவனை விட சிறந்தவன் என்று கூறுவது இப்லீஸின் பண்பாகும்.